அவ்வையே உன் தமிழ் அள்ளி பருகவே நான் வந்தேன்ட்டு அவன் நக்கீரனின் தமிழோடு விளையாட வந்தோம் உன் தமிழ் அள்ளி பருகவே நான் வந்தேன்கிறான் முருக பெருமகன் அதுதான் அந்த படத்திலே வரும் இறையனாரும் எம்பெருமாள் முருகவேலும் அகத்தியரும் கட்டிச்சா காத்த தமிழ் சங்கத்தில்னு வரும் அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள் எல்லாம் சரியா இருந்துச்சு நாம் இன்னைக்கு அதே சங்கம் வச்சு சாதி வளர்க்கிறோம் எல்லா நாசமா போச்சு உலகின் எம்மொழியும் துணையின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர்தனி செம்மொழி இங்கே பேசிய பிள்ளைகள் வந்து தமிழில் மருத்துவம் படிக்க முடியுமா தமிழில் பொறியியல் படிக்க முடியுமா என்று நீ மெடிக்கல் அப்படிங்கிறத அது மருத்துவம் என்று சொல்ல முடியுது தமிழில் மருத்துவம் இருக்கு இன்ஜினியரிங் பொறியியல் தமிழில் பொறியியல் இருக்கும்போது பொறியியல் தமிழ் தமிழ்ல படிக்க முடியாத மருத்துவம் படிக்க முடியாத கலைபத்தில் தலை சிறந்தவன் திசையெட்டும் புகழ் கொண்டவன் ராவண பெரும்பாட்டன் தந்தருளிய மருத்துவ குறிப்புகளுக்கு இணையாக உலகத்தில் எங்கும் மருத்துவம் கிடையாது என்ன நீ தமிழ் அல்லாத மருத்துவம்ங்கிற எம்படு குக்கர் அமெரிக்க பெரிய மருத்துவ நிபுணர் ஒரு பொண்ணு வருது பதினாறு வயசு பொண்ணு அதுக்கு ஒவ்வாமை நோய் தண்ணி குடிச்சாலும் வாந்தி எடுத்துருது சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துருது என்ன தெரியல மருத்துவர் மருத்துவம் கொடுத்து கொடுத்து பாக்குறான் ஒன்னும் சரி வரல வீட்டுல போய் படுக்கிறான் கனவு வருது நோய் கனவுல வந்துருது எனக்கும் நோயாளிக்கு இடையில நீ யார்றான்னு கேக்குது அந்த நோய் விருன்னு நடந்து போய் கதவை பூட்டிட்டு மருத்துவமனையில அந்த பெண் படுத்துருக்க அறையை பூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறான் ஒரு நாலஞ்சு நாள் கடிச்சு போய் திறக்கிறான் அந்த பொண்ணு மயங்கி கிடந்து கையை காட்டுறா தண்ணி கேட்குறா தண்ணிய குடுக்குறான் வாந்தி வரல பசிக்கு ஏதோ கேக்குறா இட்லி ஏதோ சாப்பிட குடுக்குறான் வாந்தி வரல மருத்துவ குறிப்புல எழுதுறான் எதுவும் சாப்பிட்டது சாப்பிட்டது எதுவும் செமிச்சிருச்சான்னு பார்த்து சாப்பிட்டா நோய் இருக்காதுன்னு எழுதுறான் கீரை எங்க எங்களுடைய அப்பா பெரிய தகப்பனார் நம்மால்வார் எழுதுறாரு ஓம் பரம்பரை இருக்கலடா எம்பேடு குக்கர் உன் பரம்பரை கருவாகிறதுக்கு முன்பே எங்க பாட்டை எழுதிருக்கான் மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி இன்னொருத்தி வர்றா அவை வரா வல்லுவ நல்லாதான் எழுதிருக்கான் அடியில் இருக்கு எழுசீர் விருத்தம் இருக்கு ரொம்ப பெருசா இருக்கு பிள்ளைங்க படிக்க கஷ்டப்படுவாங்கன்னு பசித்து புசின்னு எழுதி வச்சிட்டு போயிடுறா எனக்கு இல்லாத மருத்துவம் என்ன இருக்குது நீ பெரிய மருத்துவ தானே பெரிய விஞ்ஞானி பெரிய பெரிய மருத்துவ மேதை தானே ஏன் நீ இந்த கொரோனா வந்தா கபசுரங்கு நிலவேம்பு குடி நிலவேம்பு குடி நிலவேம்பு குடி மஞ்சக்கா மாலைக்கு மருந்து இருக்கா கீழா நெல்லி பால்ல அரைச்சு குடிங்கிறான் இதுவரைக்கும் எனக்கு ஒரு வாரமா சளி இருமல் இருக்கு எந்த மருத்துவர்ட்டையும் மருந்து இல்லை என் தம்பி மருத்துவராக இருக்க போய் கேட்டேன் அண்ணே இதை சாப்பிடுங்க எவ்வளவு ஒரு வாரத்துல சரியாகும் சாப்பிடலாம் அப்போ ஒரு வாரத்துல சரியாகும் அவன் சொல்லிட்டான் மருந்து மருத்துவம் படிக்க முடியாதுன்னு உன் நன்றாக நீ கற்றுக்கொண்டால் உலகத்தில் எம்மொழியும் கற்கலாம் உன் தாய்மொழியில் மருத்துவத்தை கற்றுக்கொள் அவனுக்கு தொடர்புக்கு அந்த மொழி இந்த மாசத்துல தென்னையில தெருக்க அழகாக ஆங்கிலம் பேச ஆறு மாசத்தில் கற்றுக் கொடுக்கப்படும் ஆறு மாசத்துல கத்துக்கிற மொழி முழுக்க படிச்சுட்டே எதுக்கு நமக்கு ஒரு நோய் உன்னாட்டு அறிவியலை உன்னாட்டு வரலாறு உன்னாட்டு புவியியலை உன்னாட்டு வேளாண்மையை இங்கிலீஷில் தான் படிப்ப முதல்ல இந்த நோயில் இருந்து வெளியிலவா